சனி வந்து ஒரு பாவ கிரகம், ரொம்ப பாடாப்படுத்திருந்தாங்க. அது உண்மையா?
சனி உச்சம் பார்த்த அத்தனையுமே தன்மார்க்கமான சிறப்பான பெருமைக்குரியவன் தான்.
ஆமா.
ஹார்ட்டு பிரச்சனை இவங்கெல்லாம் வர்றது எப்படின்னா, குரு சனியை பார்த்தாலோ சனி குருவை பார்த்தாலோ சனி குரு சம்மந்தப்படுத்தாலும் அந்த
நிறைய குழந்தைகள் இந்த ஆட்டிசம் நோயிலால பாதிக்கப்படுறாங்க. காரணம் என்ன?
பெற்றோர் செஞ்ச கர்மத்தை நீங்கள் கர்மத்தினுடைய பலன் இறைவன் சத்தியமாக கொடுத்தே எந்த ரூபத்தையும் கொடுப்பாரு. பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே, பாவமெல்லாம் திருமுனை இறக்க வைக்காதே, வஞ்சகனின் உடம்பெல்லாம் வாதம் வர வேண்டாமோ, வாயிலிருந்த பொய்யனுக்கு ஊனம் வர வேண்டாமோ.
ம். ம். ம்.
இறைவனத்தில் உலகத்துல ஒண்ணுமே இல்லை, அது சத்தியம், அது உண்மை. நான் யாரையும் கட்டாயப்படுத்தணும்ல, ஐயா கும்பிடுங்க, நீங்க கும்பிடாலும் காப்பாற்ற வேண்டாம், தேவையில்லை.
ம். நீங்க கோயிலுக்கே போவேணாம்ன்றீங்க. ஆ, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்றீங்களே சாமியை. ஆ.
நான் கேட்குதான் கோயிலுக்கு போவேனா? இது நான் சொல்றது வாழ்க்கை இறைவன் சாட்சியான வார்த்தைகள்.
ம்.
கைரேகை வச்சு இந்த நல்ல முதல் சாப்பிட சார், நல்லா சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு ரொம்ப திருப்தி சாமி சாப்பிட்டு கைரேகை வச்சு பேப்பர் எடுத்துட்டு இது செஞ்ச கர்மா அது ஃபேமிலி ஃபேமிலி தற்கொலைக்கு முயற்சி பண்ணி வருது. ராசி விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், கஷ்டப்பட்டுருக்கீங்க. கஷ்டப்படுறதுக்கு முதல் காரணம் லக்கணத்துக்கு எட்டுல சூரியன் புதன், ரெண்டுல குரு, அஞ்சுல சனி. இது என்ன போட்டுக்கன்னா அப்பா ஊமை, அம்மா ஊமை, பொண்ணுக்கு மூணு ஊமை, வரக்கூடிய ஹஸ்பண்ட் ஊமை. இது எப்படி கணிப்பீங்க? எல்லாரும் குழந்தை இருக்கு, அந்த குழந்தை ஊமை.
ஆ.
ஜோசிய மொழியிலே இல்லாத ஜோசியத்தை இல்லாத ஒரு விஷயம் இந்த அடங்கிருக்கு.
இப்ப சுவாரஸ்யமா நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல. உதாரணத்துக்கு நம்ம அன்னைக்கு பேச கூட சொன்னீங்க, ஒரு ஊம ஜாதகம் வந்திருக்குன்னு சொன்னீங்க. அது என்ன அந்த ஜாதகம்?
அதை அந்த ஜாதகம் பார்த்தேன், அது ஒரு மாற்றம் இருக்கு பாருங்க.
ஆ. ம்.
இன்னொரு ஒரு முக்கியமான ஜாதகம் சொல்கிறேன்.
ம்.
இந்த ஜாதகம் வந்து ஒரு சாதகம் எடுத்துக்கிறேன், எழுபத்தஞ்சில் பிறந்திருக்காங்க, அஞ்சில்.
எழுபத்தி அஞ்சா? ஆ.
இந்த ஜாதகம் வந்து கும்ப லக்கணம்.
ம்.
இந்த லக்கணத்துக்கு பாதகாதிபதி அஞ்சில் சனி, லக்னாதிபதி அஞ்சில் நிற்கிது, சுக்கிரன் சம்மந்தப்பட்டிருக்கு,
ம். ம். ம்.
சொன்ன ஆறு கூட சம்மந்தப்பட்டிருக்கு.
ம்.
இந்த ஜாதகம் என்னென்னா, முட்டை முத்த லக்கணங்கிற உள்ள ரெண்டு அண்ணன் தம்பி, அஞ்சு அக்கா தங்கச்சி. இதில் இவர் பிரியணும், இவர் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மூணு பேரும் புதுசாக டைவர்ஸ் பண்ணணும்.
ம்.
அண்ணனு குழந்தைலாம் போடுது, விதி போட்டிருக்கு, ஜாதகத்தை போட்டிருக்கு.
ம்.
அப்படி இது எப்படி நீங்கள் என்ன பரிவர்த்தனை பண்ணுவீங்க?
ம். ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை மாதிரி எக்ஸ்பர்ட் பண்ணாதாச்சு.
குழந்தையும் கிடையாது, மூணு அக்கா தங்கச்சி டைவர்ஸ் ஆயிடுச்சு, அண்ணனும் குழந்தை இல்லை, இவரும் பிரிஞ்சிடணும், அப்பா அப்பா இருக்கணும்.
ஆ. ம். ம். ம்.
இது karma palan.
ம்.
அப்போ இவர் எப்போ நிவர்த்தி அடையுது? ஐம்பத்தி மூணு வயசு நிவர்த்தி அடையுது.
அடேங்கப்பா. ஆ.
இப்போ தான் ஐம்பது முடிஞ்சிருக்கு, இன்னும் மூணு வருஷம் பாக்கி இருக்குது.
ஆ. ம்.
ஐம்பத்தி மூணு மணி நல்லா நடக்க வேண்டி போட்டிருக்கான்.
ம்.
இப்போ அது வரைக்கும் வாழ்க்கை என்ன ஆகுது?
ம்.
இது ஒரு இது ஒரு சோதனையான காலகட்டங்கள். ரெண்டாவது ஒரு ஜாதகத்தை முக்கியமாக பார்த்துருக்கேன். மேச லக்கணத்துக்கு எட்டில் கேதுவோட புதன், ரெண்டில் ராகு மாந்தி, மூணில் குரு, சுக்கிரன் சந்திரன் செவ்வாய் ஆதிக்க உச்சம்.
ம். ம். ம்.
எப்படின்னா மூணு ஒய்ஃபை கல்யாணம் பண்ணிக்கணும்.
மூணு ஒய்ஃபை கல்யாணம் முடிக்கணுமா? ஆ.
கண்டோர் மனம் கொள்ளும் கருதிய தாரம் மூன்று, குட்டோர் லக்கணங்கிற உள்ளது பாவியான செப்புங்கிறேன்.
ஆ. ம்.
மூணு வாட்டி கட்டணும், மூணு பேர் டைவர்ஸ் பண்ணணும், நாலாவது மணி சேர்த்துக்கணும்.
ம். கொடுமை இல்லை அது. ம்.
கொடுமை இல்லை, கர்மா.
ம்.
ஒரு தாரத்துக்கு ஒரு குழந்தை, இன்னொரு தாரத்துக்கு ஒரு குழந்தை, இன்னொரு தாரத்துக்கு மூணு குழந்தைக்கு மூணு பொண்டாட்டிக்கு மூணு குழந்தை, மூணு டைவர்ஸ்.
ம். ம். ம்.
இப்போ நாலாவது மணிக்கு தேடி வர வாய்க்கும்.
ம்.
இந்த நாலாவது மணி எப்படி கட்டுற மனைவி இரு கணவனை கட்டி தான் மனைவி அப்படின்னு போட்டிருக்கு.
அவங்களும் மூணாவது தாரம் தான் இவருக்கு. கணக்குப்படி பார்த்தா.
ஆமாம், அவங்க மூணாம் தாரம் வருது, இவருக்கு நாலாம் தாரம்.
ஆ. ஆ.
இன்னொரு பேர பாயிண்ட், மொதல் பாயிண்ட் பிரிஞ்சிடணும், ரெண்டாவது படி தூக்கு பிடிச்சி சேர்த்து போகணும், மூணாவது படி பிரிஞ்சிடணும், நாலாவது விதவையை மணக்கணும்.
ம். அதான். ம். ம்.
இந்த மூணு கல்யாணம் ஆகாத பொண்ணு கட்டினது.
ஆ.
இதுக்கு என்ன செய்வீங்க?
ஒன்றும் செய்ய முடியாது.
ரைட்டு.
ம்.
இன்னொரு முக்கியமான ஒரு கிரகம் இருக்குது, இதை நான் வச்சிருக்கேன் பாருங்க. இது என்ன பெரிய ஆச்சரியம்னா, லக்கணத்துக்கு எட்டில் சூரியன் புதன்,
எட்டுல சூரியன் புதன். ஆ.
லக்கணத்துக்கு ராகு கேந்திரமான ஏழில் ராகு கேது, ரெண்டில் குரு, அஞ்சில் சனி, செவ்வாய் சிம்மத்தில், ரெண்டாம் முறையாக நாலாம் முறையாக குடும்பத்தை பார்த்தது சந்திரன்.
ம். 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 ம்.
இது என்ன போட்டிருக்குன்னா, இது வந்து ஜோசிய மொழியிலே இல்லாத, ஜோசியத்தை இல்லாத ஒரு விஷயம் இது அடங்கியிருக்கு.
ம். ம்.
இல்லை எந்த ஜோதியம் கிரகத்தாலும் சொல்ல முடியாத ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இதை சில கேள்வி பார்க்கலாம் பார்க்கலாம். என்ன போட்டிருக்குன்னா, இந்த தான் பார்த்துட்டேன், அப்பா ஊமை,
ம்.
அம்மா ஊமை, பொண்ணுக்கு மூணு ஊமை,
ம். ம்.
வரக்கூடிய ஹஸ்பண்ட் ஊமை,
ம். வாய் பேச முடியாது. யாருமே வாய் பேச முடியாது.
யார் நாட்டு முடியாது. ஆனால் எல்லாம் முக்கியம் பார்க்குறாங்க.
ஆ. ஆமா, இப்ப எம்என்சி கம்பெனிலாம் கொடுக்குறாங்க.
ஒன்று லட்சம் ரெண்டு லட்சம் ஹாப்பியாக பார்க்குறாங்க.
ம்.
இது எப்படி கணிப்பீங்க? எல்லாரும் குழந்தை இருக்கு, அந்த குழந்தை சில ஊமை,
ஆ. பிறந்த பிள்ளைகளுமா?
பொண்ணுக்கு ஊமை.
ஆ.
இது karma palan, அதோடு நின்று போகுது பாயிண்ட்.
ம். ம்.
இதுக்கு எப்படி நீங்கள் ஊழ்வினை கர்மா இல்லைன்னு சொல்ல முடியும்?
இதுக்கு என்ன சொன்னீங்க நீங்க அவர்கிட்ட?
இது காலப்போக்கில் இருக்கும். உங்கள் சிஸ்டர் ஊமை, அது நான் மேரேஜ் ஆக போகுது, இன்னொரு இது லைன் இருக்குது.
அவங்களுக்கு காது கேட்காத எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க?
கூட வந்தாங்களே, ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாங்க, ஹஸ்பண்டெல்லாம் வந்தாங்க.
கூட கூட்டு வர்றாங்களா? ம். ஆ.
அந்த அவர் தான் ஊமை.
ம்.
அந்த என்னமோ ஃபோனில் அதை வாசிக்கிறாங்க, டெஸ்ட் வாசி வாசி சொல்லி காட்டுறாங்க.
ஆ, டெக்ஸ்ட்ல படிக்கிறான். ஆ.
நான் சொன்னேன், இதை போயிட்டு தரப்போன்னு சொன்னேன் அவர்கிட்ட.
ம். ம்.
ஆ கொடுங்கன்ட்டார்.
ம். ம். ம்.
இதெல்லாம் அதிசயங்கள்.
ம்.
நான் ஏன் சொல்கிறேன், இறைவன் இருக்கிறத நம்பணும்.
அவங்க பார்த்துட்டு என்ன சொன்னாங்க? அந்த பிள்ளைகள்லாம் பார்த்துருப்பாங்களே, என்ன சொன்னாங்க?
அந்த அப்பா அந்த அது அதை போய் படத்தே சொல்லிச்சு, எல்லாம் அப்படின்னு சொல்லிச்சு.
ம்.
என்னன்னு தெரியல எனக்கு.
ஆ.
அந்த மாதிரி சொல்லுது, இதெல்லாம் சாமி, நீங்கள் தான் சாமி சொல்லுதா? ஆ ரைட் ஓகேன்ட்டு.
அதான். ம். ம்.
அந்த பாசம் நமக்கு விளங்காதுல்ல.
ம். ம். ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் கேட்டேன், என்ன கேட்டேன், இதெல்லாம் சாமி நீங்கள் தான் சாமினாங்க. சரி சந்தோஷம்.
ம். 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 இதெல்லாம் பெரிய அதிசயம். ம்.
அதிசயம் இல்லை ஜி, உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தோம்னா சொல்லிக்கிறாங்க நாட்டில் ஒவ்வொரு வறுமையும் எல்லாமே ஜாதகங்கிறது பொய் உண்மை இல்லை. எனக்கு இந்த பரிகாரத்தை நம்பிக்கை சொன்னேன்ல,
ஆமா, முதலே சொல்லிங்க, பரிகாரத்தை நம்பிக்கை இல்லை. யாரையும் சொன்னது இல்லையே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தப்ப என்கிட்ட சொன்னது இல்லை.
என்னைக்கு சொல்கிறேன்.
நான் கூட்டு வந்தவங்களும் சொன்னது கிடையாது.
ஆமாம், எனக்கு பரிகாரம் தாய் நம்பிக்கை இல்லை. அப்படியே அதிசயப்பட்டால் நான் முக்கியமான சாமி கோயிலுக்கு போக சொல்லுவேன், அதுவும் இல்லை.
ம்.
ரெண்டாவது, எனக்கு வர வருமானத்தை பற்றி சொல்லிட்டீங்க உங்களுக்கு.
ஆமா.
எனக்கு வருமானம் தனக்குன்னு வச்சுக்கிறதும் இல்லை.
இல்ல, நீங்க அன்னைக்கு ஜேஎஸ் கோபி அந்த மிஷின் கேட்டான்னு சொன்னப்போ, ஆ, உடனே என்ன சொன்னீங்க?
ஆமாம், நான் தரேன்ட்டேனே.
எதுக்கு போய் கேட்குறீங்க, என்கிட்ட கேட்க வேண்டியதானே நீங்க.
ஆமாம்,
சாப்பாட்டுக்கு சொன்னப்ப அதுன்னு சொன்னீங்க.
அதுவும் சொன்னேன்.
என்கிட்ட சொன்னீங்க, நான் சாப்பாடு கொடுத்துருவேன், நீங்க எதுக்கு வாங்குறீங்கன்னு சொன்னீங்க.
நான் செய்ய யாரும் சண்டை போட சார், நான் யாரும் சொல்லக்கூடாது சஞ்சி.
ம். ம்.
உங்கள் பேட்டி சொல்லி பத்து தெரிஞ்சு நான் யாருமே பயப்படுறேன்.
ம். ம்.
தர்மத்தை வெளியே சொல்கிறது மாபெரும் தப்பு, தவறு.
ம். ம்.
ஐம்பத்தஞ்சு மக்களுக்கு நாற்பத்தஞ்சு எனக்கு தான்.
ம்.
அது நான் பழகி வேணாமா?
ஆமா, உண்மைதான்.
இந்த வாடகை கரண்ட் பில்லு நாற்பது பதினாலாயிரம் வந்து பதினாலாயிரம் வந்திருக்கு கரண்ட் பில்லு.
ம். ம்.
இது நம்ம கொடுக்கணும்.
ம்.
நம்ம குடும்பம் விட்டு பிள்ளை கொடுத்துருக்கு, மக்களுக்கு செய்வோம், போதும், நல்லா வாழ்ந்துட்டோம்.
ம். ம். ம்.
நான் மீண்டும் சொல்ல வரேன், ஏன் நிறைய கேள்வி கேட்கலாம் நீங்கள்,
இல்ல இல்ல உண்மைதான். ஒரு சில ஜாதகக்காரவங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறப்ப ஏதாவது ஒரு ஏக்கம் வச்சிருக்காங்க. உதாரணம் சொல்லணும்னா, எங்க அம்மாவை நல்லா வைக்கணும்னு நினைச்சவங்க டக்குன்னு அம்மா தவறுனதுக்கு அப்புறம் தான் உங்க பெரிய ஆள் ஆயிடுறாங்க.
உண்மை இருக்கலாம். அந்த ஏக்கம் அங்கே போய் சேர்ந்துடும்.
அப்பா தவறுனது ஆ அப்பா தவறுனதுக்கு அப்புறம் தான் உங்க பெரிய ஆள் ஆறாங்க. ஏதோ ஒரு ஏக்கத்தை மனசுல வச்சுட்டு இருக்காங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இவங்க பெரிய ஆள் ஆகிறாங்க. ஏன் அவங்க இருக்கப்ப ஆக முடியாது அது மாதிரி?
அவங்க அவங்க விடுற பெருமூச்சு நமக்கு சேரும், அவங்க விடுற அன்பு நமக்கு சேரும்.
ஓ, அப்படியா? ம்.
அப்பாங்க செஞ்ச குறைங்க பிள்ளைக்கு அது உண்மை மாதிரி உண்மைதான்.
ம்.
அதை நல்ல பெற்றோர் நல்ல அம்மா அப்பா வேணும்னு சொல்கிறது.
ம். ம். நிறைய பேர் நான் கேட்டப்போ, நிறைய பணக்காரரோட நான் பழகிருக்கேன். இந்த ஷோக்காக நிறைய பேசியிருக்கான்னு பேசியிருப்பேன். அவங்க சொல்லுவாங்க, நல்லா இருந்தாங்க, எங்கள் அம்மாவை தான் நல்லா வச்சுக்கணும்னு நினைச்சேன், எங்கள் அம்மாவை நல்லா வைக்க முடியல. ஃபாரின்லாம் கூட்டு போக நினைச்சேன், எங்கள் அம்மாவை கூப்பிட்டே போக முடியல. இப்போ பாருங்க, என் குழந்தை குட்டி எல்லாம் ஃபாரின் போகிறாங்க, எங்கள் அம்மா கூட இல்லை அப்படின்னு ஒரு ஏக்கம் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
அந்த ஏக்கங்கள் நிவர்த்தி ஆகும் காலங்கள்.
ம்.
என்ன சொல்றேன்னா, நான் இப்போ தான் அதிகமாக பேசி இப்போ தான் பேசி பழகுது, இது முழுக்க நான் பேசி பழகுது இல்லை.
ம். ம்.
இன்னொன்று சொல்கிறேன் செந்தில், ஜாதக ரீதியில் ஒவ்வொன்றுக்கும் ஒரு அட்டவணை இருக்குது.
ம்.
எந்த சோசியம் ஜனனத்தையும் மரணத்தையும் சொல்ல முடியாது.
ம்.
ஒரு பாயிண்ட்.
உண்மை.
கண்டவரும் பாவரும் சொல்லலாம், ஆனால் இல்லாத சொல்ல முடியாது, இருக்குதான் சொல்ல முடியும்.
ம். ம்.
கண்டவரும் அவ்வளோதான், செத்து போவேன், ஏதோ உயிர் விட்டு சொல்ல முடியாது.
ம். ம்.
சொல்லலாம், அப்போ சொல்கிற விசேஷங்கள் இருக்காது. ஒரு பாயிண்ட்.
ம். ஒன்று, சில வேளை கடவுள் நினைச்சா கூட ஆயில கூட்டிரும்ல.
ரெண்டாவது ஆயிரம் பாயிண்ட்.
ம். ம்.
இது உண்மையான வார்த்தை, ம் சத்தியம் அது, அதில் மாற்றமே கிடையாது.
ம்.
உண்மையான வார்த்தை அது.
ஆமாம், பிறப்பு இறப்பையும் சொல்ல முடியாது. ம்.
நிறைய விஷயங்கள் இருக்குதான் இதுன்னு சொல்ல வரேன். என்னென்னமோ சொல்லலாம்னு ஆசைப்படுறேன், செந்தில பார்த்து வியாபாரம் பண்ணேன்.
<laughs>
நீங்களே பெரிய சோசியராச்சா கன்சல்ட் பண்ண முடியல எனக்கு.
இல்லை இல்லை இல்லை, பிறப்பு இறப்பையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி வாழ்க்கையில் அவங்க முன்னேறதை நீங்கள் எழு ம்.
அழகாக சொல்லாமே, பிச்சைக்காரன் கோடி சேரான், கோடி பிச்சைக்காரன், இந்த நிலம் க கப்பல் எப்படி நிறையா இருக்கே, நிறைய பார்த்துருக்கேன், எக்கச்சக்கமாக பார்த்துருக்கேன்.
ம். ஆமாம், நீங்கள் அன்னைக்கே சொன்னீங்க, கப் கப்பல் வியாபாரம் சொன்னீங்க. இப்போ ரீசெண்டாக ஓ, எல்லாமே அவங்க வாங்கி கொடுத்து.
ஏசி வாங்கி போடுறது எல்லாம் நான் வாங்குறது இல்லையே, அதை வாங்கி நான் போடுறது இல்லையே, எல்லாம் ஆளுமே நடக்குது.
ஆ. ஆ. இல்லை, இப்போ உங்கள்கிட்ட வந்து ஜாதகம் நிறைய வந்திருப்பாங்கல்ல, வந்து பார்த்துருப்பாங்க, அதில் நிறைய விஷயங்கள் மாற்றம் நடந்திருக்கும்ல. அந்த மாதிரி ஜாதகம் ஒன்று ரெண்டு சொல்ல முடியுமா நீங்கள்?
இந்த குழு நீங்கள் ஒரு ஜாதகம் பார்க்க வந்துருக்காங்க, அதை நிறைய எழுதி வச்சுருக்கேன்.
ஆ. ம்.
அந்த ஃபேமிலி ஃபேமிலி தற்கொலைக்கு முயற்சி பண்ணி வருது.
தற்கொலைக்கா?
எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு, வாழ்க்கையை வருத்து போச்சு, தற்கொலைக்கு முயற்சி பண்ண வரேன், நான் வாழ்க்கையை சேர்த்து போகிறேன். நான் சொல்லி இப்போ ஒன்று ஒரு ஒரு வருஷம் ஒன்று வருஷம் ஆகும். என்னன்னு கேட்குறேன். ரைட்டு, ராசி விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம், கஷ்டப்பட்டிருக்கீங்க, உண்மை தான், லக்னம் சிம்மமாயிருச்சு. கஷ்டப்படுறதுக்கு முதல் காரணம் நம்பிக்கை வைங்க, உங்களை நம்புங்க, வைராக்கியம் பண்ணுங்க, போனது போயிட்டு போகுது, நல்லது வரப்போது நம்பிக்கை வைங்கிறேன்.
ம். ம்.
இல்லை சாமி, முதல் ஃபைனல் நாங்கள் முடிவு பண்ணலாம்னு ஆசைப்படுறோம்.
ம்.
ரெண்டு குழந்தை இருக்கு அந்த ஆளுக்கு, ஒரு பையன் ஒரு பொண்ணு, நல்லா வாழ்ந்தவங்க, எல்லாம் லாஸாக போச்சு வச்சுங்களேன்.
ம்.
லாஸ்னால் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ரொம்ப ஹெவி லாஸு. நான் எவ்வளோ சொல்லி தைரியப்படுத்தி ஊக்கப்படுத்தி ஜெப்பு உறுதி பிராமிஸ் அனுப்பிவிட்டேன்.
ம்.
இது போனதுக்கப்புறம் அவன் அந்த பொண்ணுடைய சம்பந்தக்கார வழியில் மச்சின அந்த பொண்ணுடைய ஒரு பொண்டாட்டி இருக்காங்களே, பொண்டாட்டி தம்பியுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காங்க.
ம். ம்.
அவர் ஏதோ வெளிநாட்டு வேலை பார்க்குறாரு போட்டுருக்கு.
ம்.
அவர் தச்சனை கஷ்டத்தை கேள்விப்பட்டிருக்காரு. நான் சொல்கிறேன், என்கிட்ட ஒரு பத்து லட்சம் இருக்கு வச்சுக்கோங்க, வட்டியாக வச்சுக்கோங்க, சம்பாதிச்சவங்க ஒரு கொடுங்க சொல்லி கொடுத்துட்டாரு. அந்த பத்து லட்சத்தை அந்த கொடுத்து மாற்றம் பண்ணி அந்த பத்து லட்சம் நீங்கள் நூறு கோடி சம்பாதிச்சிட்டார்.
ம். அடேங்கப்பா! ஆ, ஆ. ம், ம்.
நீங்கள் நம்பர் ஒன்றா இருக்கார்.
ம்.
ஆளை காட்டுறேன், நிறைய காட்டுறேன், கீழே காட்டுறேன், ஹாப்பியாக இருக்கார்.
ம்.
இப்போ நம்மளுக்கு தண்ணி மரியாதை அது அது சொல்லக்கூடாது, நல்லா இருக்காங்க.
ம். ம், ம். இப்ப இந்த சுக்கிர தசையை பார்க்காத நட்சத்திரங்கள் இருக்கும்ல. நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம். நடுவுல அதை கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப ரிஷபராசிலாம் சுக்கிர தசையை பார்க்காது. மேக்ஸிமம் பார்க்காது. என்ன கிருத்திகைனாலும் சரி, ரோகிணினாலும் சரி, மிருகசீரிடம்னாலும் சரி, சுக்கிர தசையை பார்க்காது. அவங்களுக்கு குரு தசையெல்லாம் பெரிய இழப்பு ஏற்படுது. அது ஏங்க?
அது லக்கணத்தை பொறுத்து மாறும். சுக்கிரன் குரு வந்துச்சுன்னா குரு ஆறாம் தேதி வரக்கூடாதுல்ல.
ஆ, ஆ, ஆ.
குரு ஆறாம் தேதி இருந்தால் பாதகம், குரு நீச்சம் இருந்தாலும் பாதகம், குரு சர்வ உபயத்தை வந்து கட்டுறதுனா பாதகம்.
ம். ம். ம்.
குரு நல்லவன் தான், அதனுடைய கிரகத்தை சிறந்த நாற்று வரதான் செய்யும்.
ம்.
அது கூட அமைப்பு இருக்கும்ல.
ம்.
குரு திசையை பற்றி கொண்டு போய் கொண்டு போடுது.
கொன்றுது.
ம் எத்தனை பேர் இருக்காங்களே, அது இருக்கிற அமைப்பை பொறுத்து மாற்றிக்கிற வேண்டியது, அவ்வளோதான்.
ம். ம். ம், ம். அதே மாதிரி இந்த சனி வந்து ஒரு பாவ கிரகம். சனி வந்து அசுப கிரகம் அப்படிங்கிறாங்க. சனி திசை வந்து ரொம்ப பாடாப்படுத்திருந்தாங்க. அது உண்மையா?
பொய். மிதுனத்துக்கு அட்டமாதிபதி, கடலத்துக்கு அட்டமாதிபதி, ரைட், இல்லைன்னு சொல்லவில்லை.
ம். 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 ம்.
அதே நல்ல சனியாக இருந்துச்சுன்னா ஒரு மனிதனுக்கு சனி உச்சம் பார்த்தா, இன்றைக்கி எல்லாருக்குமே சொல்கிறேன், சனி உச்சம் பார்த்தா அத்தனையுமே தன்மார்க்கமான சிறப்பான பெருமைக்குரியவன் தான் சனி உச்சம் பார்த்தது மட்டும்.
ம். ம். ம்.
சனி உச்சம் பார்த்தவங்க யாருமே குறைபட நான் வாழ்க்கை சாஸ்திரம் பார்த்ததே இல்லை.
ம்.
அந்த சனி உச்சத்தோட குரு பார்த்தா அதை விட யோகமாக இருக்குங்க.
ஆ.
இந்த ஹார்ட் பிரச்சனை வருதுலாம், ஹார்ட்டு பிரச்சனை இவங்கெல்லாம் வர்றது எப்படின்னா, குரு சனியை பார்த்தாலோ, சனி குருவை பார்த்தாலோ, சனி குரு சம்மந்தப்படுத்தாலும் அந்த அந்த ஹார்ட் பிரச்சனை வரும்.
ஆமா. ம். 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 ம்.
இந்த இயற்கை
ம். ம். ஆனா சனி மோசமான கிரகம்லாம் கிடையாது.
சத்தியமாக கிடையாது.
ஆ. சனி நல்லா செய்வாரு.
மிக மிக பெரியவன்
ஆ, ஆ, ஆ. எல்லாம் குரு தசை தான் சூப்பர்ன்றாங்க.
அதான் கிடையாது.
ஆ.
சனி வந்து ஒரு மன்மத கிரகம், அது சாணக்கியமான கிரகம் அது.
ம். அப்படியா? இப்ப நீங்க சொல்லி தான் நான் கேள்விப்படுறேன்.
ஆமாம்,
ஆ, மன்மத கிரகம்னு சொல்லி நீங்க சொல்லி சுக்கிரன் தானே சொல்லுவாங்க. நீங்க சனியை சொல்றீங்க.
சுக்கிரன் மன்மத, சனி உச்சம் நம்ம மன்மத கிரகம் இல்லை. ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெறுதே, அது உச்சம் சுக்கிரன் உச்சம் பெறுதே, அது வந்து மன்மத கிரகம்.
ம். ம். ம், ம்.
கண்டோர் சனி உச்சம் பெற்று கரை சுக்கிரன் சேர ஆற்றல் மனையால் வாழ்க்கை அரும்பூர் பெருமை என கூறு கண்டோர் மனிதர் இவர் கரும்படி புகழ் பெறுவர்.
ம்.
பெரிய புகழ் பெறக்கூடியதான் இவர்.
ம், ம். இப்ப கும்பத்துல சனி இருக்கு.
சரி, ஆட்சி வீடு கொஞ்சம்
கோச்சாரம் பூரா கும்பத்துல சனி இருக்கு. மேல மே மீ மீனத்துக்கு விரயச்சனி ஆகுது. மகரத்துக்கு வேற அந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு. இவங்களுக்கு என்னதான் விடிவு?
சனி வந்து எல்லாமே பொதுவாக ஏழரை சனி எட்டு சனி சர்வ சாதாரணம் தான்.
ஆமா, ஆமா.
அதெல்லாம் சனியை வச்சு நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
இப்போ ஏழரை சனி கும்ப என்ன லக்கணம், என்ன திசை, என்ன இருப்பு இருக்குது, நான் அதை வச்சு மார்க் பண்ணி பலன் சொல்லுவேன் தவிர எல்லாத்தையும் ஏழரை சனி ஏழை சொல்லிடக்கூடாது, அது தப்பாயிரும்.
ம். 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 ஆ. ஆ.
இப்போ விருத்ததி குழம்பு ஏழரை சனி, விருத்ததி கோடி ஏன் ஆகுறாங்க?
ஆ.
லக்கண திசையை பொறுத்து இருக்குது.
ம்.
எல்லாமே சனியை கெட்ட துலா லக்கணம், கன்னி லக்கணம், ரிஷப லக்கணம், கும்ப லக்கணம், மகர லக்கணம், இது சனி ஒன்றுமே செய்யாது.
ம்.
சுகாதி உபயோகம் பண்ணுறது அப்புறமே.
ஓ! அப்படியா? ஆ.
இந்த அஞ்சு லக்கம் தண்ணி அடிப்படையாக யோகம் இருக்குது.
ம்.
ரிஷபம், துலா, கன்னி, துலாம், மகரம், கும்பம்.
ம்.
இது ராஜயோக சனி இருக்கு பாரு. அது ஆட்சி வீடு, இது யோக வீடு.
ம். ம்.
பாதகம் செய்யாது.
ம். ம்.
ம் மீன் ஒன்றும் செய்யாது.
கொஞ்சம் மீனத்துக்கு?
மீன ராசிக்கெல்லாம் ஒன்றும் செய்ய, மீன ஏழு சொல்ல ஏ ஏழரை வந்து உண்மைதான், ஆனால் பாதகம் பண்ணாது.
ம். ம். ஏங்க அவங்க சனி நட்சத்திரம் இருக்கிறனாலயா? உத்திரட்டாதி இருக்கிறதுனால சொல்றீங்களா?
அதே தான், அதே தான், அதே தான்.
ஆ நாலு பாதம் அதில இருக்கு.
இப்போ இந்த குரு பயிற்சி பற்றி நிறைய பேர் சொல்லலாம்.
உடையாத நட்சத்திரம்.
குரு பயிற்சி சொல்லாமல் நினைக்க டைம் எனக்குல்ல.
இல்ல, இல்ல. சும்மா அது ஒரு ரெண்டு, மூணு வாரம் சொன்னா கூட நேயர்கள் கேட்பாங்க.
குரு பயிற்சி வந்து எல்லாமே மோசம் கிடையாது.
ம்.
இந்த குரு பயிற்சி வந்து ஆன ஒன்றே அந்த ராசி ரிஷப ராசிக்கு ஜென்மத்தில் குரு தான் நோய் உபாதை வரத்தான் செய்யும்.
ம்.
ஏன்னா ஆதிக்கப்பட்ட அட்டமாதிபதி நல்லதாக போட்டுருவாங்க பெருசு பெருசாக, ஆனால் அந்த கஷ்டத்தை கொடுக்காம இருக்காது.
ம். இல்ல இருக்க வீட்ல குரு இருக்க வீடு வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்றாங்களே, அது உண்மையா?
குரு
ரிஷபராசியில குரு இருக்குன்னா, குரு பார்க்கிற வீடு நல்லா இருக்கும். இருக்கிற வீடு கஷ்டமா இருக்கும்.
ஆ கஷ்டப்படுத்தும்.
ஆ.
ரிஷபராசிக்கு குரு இருந்தால் உடம்பு உபாதை, பிரச்சனை, மனக்கிலேசம், மன சோசத்தை கொடுத்துரும்.
ம். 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 ம்.
பார்வை நல்ல பார்வை இருந்தால் கெட்ட பார்வை இருந்துச்சுன்னா இப்போ அட்டமை இறங்கி பார்த்தா என்ன செய்வீங்க?
ம். அது கஷ்டம் தான். ஒண்ணும் பண்ண முடியாது.
பாதகமாயிரும்ல.
ம்.
குரு பார்த்தா கோடி கூட்டங்கிறது பொது பலன் அது.
ம்.
அதே குரு பாதகமாக என்ன செய்வீங்க?
அது ஒண்ணும் செய்ய முடியாது. சனி
எத்தனை ஊர் எத்தனை ஊர் எத்தனை திசாபதி ஊர் தற்கொலை பண்ணிருக்காங்க.
சனிய விட மோசமானது எனக்கு தெரிஞ்ச குரு திசையில நெறைய பேர் இதா இருக்காங்க.
குரு வந்து கொல்ல நிறைய பேர் இருந்திருக்காங்களே.
ஆ, ஆ.
பாதகாதி குரு, பாதகாதி குரு, பங்க குரு, லோக குரு இருக்கு. குரு நல்ல ஞாபகம் மொத்தத்துக்கு.
ம்.
குரு பார்த்தா குற்றத்துக்கு உண்மை. அந்த அமைப்பை பொறுத்து இருக்கு எல்லாமே.
ம். இந்த கூட்டு மரணம்லாம் அந்த குரு பார்க்கிறப்ப நடக்கிறது கூட்டு மரணம் நெறைய நடக்குது.
எல்லாமே கரெக்ட். ஆமாம் ஆமாம், அதான் ஒரு அமைப்பானங்க.
ம். ஏன் உங்களுக்கு தெரியாது இல்ல. ஒரு ரெண்டாயிரத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஒரு ஊருன்னு இருந்தா அங்க ஒன்று, ரெண்டு குழந்தைகள் மனநிலை சரியில்லாத குழந்தைகள் ஒரு மூணு குழந்தைகள் அப்படி இருக்கும். இன்னைக்கு பார்த்தா நிறைய குழந்தைகள் இந்த ஆட்டிசம் நோயினால பாதிக்கப்படுறாங்கல்ல. அதுக்கு காரணம் என்ன இப்போ?
ஆமாம் ஆமாம். காரணம் வந்து பெற்றோர் செஞ்ச புண்ணியங்கள், பெற்றோர் செஞ்ச கர்ம புண்ணியங்கள். ஆட்டிங்கிறது சயின்ஸ் முறைப்படி வேறு சொல்லலாம்.
ஆமா, ஆமா. இல்ல நான் ஜாதக ரீதியா கேட்கிறேன்.
எங்களுடைய எங்கள் ஜாதக இது கர்மா பயன், கர்மா விருத்தி, karma palan, பாத புண்ணியங்கள் இதில் நிச்சயமாக இருக்குது.
ஆ.
அது எப்படி மக்களுக்கு எடுத்து வச்சு நான் கூட இந்த கலியுகத்தை நம்ப மாட்டாங்கன்னு சொன்னில்ல, சாமியே வந்தாலும் நம்ப மாட்டாங்க.
ம், ம். ம்.
ஏதோ ஒரு சாமி வந்து கேட்டுச்சான், இறைவன் வந்து மக்கள்லாம் குடிக்கிறாங்களே அது என்னன்னு பார்த்துன்னு சொல்லி கடைக்கு வந்திருக்காரு. ஒரு பிராந்தி பார்த்து கேட்டிருக்காரு. யார் கேட்டிருக்காரு? நான் கடவுள் இருக்காரு, போயா அப்படின்னு சொல்லி குடிச்சிருக்காங்க.
ம். <laughs>
பிராந்தி பாலை குடிச்சிருக்காரு. ஒரு பாலை குடிச்சாரா, நாலு பாலை குடிச்சாரா, குடிச்சிக்கிட்டே குடிச்சிக்கிட்டே இருக்காரு. என்னய்யா என்னய்யா பத்தலை. அப்போ கேட்டிருக்கேன், உனக்கு ஒன்றுமே கிருக்காரு இல்லையா?
ம்.
இல்லை. நீ யார் யா அப்படின்னு கேட்டானா, நான் தான் கடவுள். இப்போ தான் வேலை செய்யுது.
<laughs>
அது நிறைய விஷயமா சொல்லி மறந்துட்டேன் நான்.
ம்.
யாபத்தை மறந்துட்டேன்.
ம்.
நிறைய அழகாக கொண்டு வந்தது.
ம், ம்.
கடவுளே கேட்க வேண்டிய காலகட்டமான நிர்ணயமான உலகத்தில் இந்த ஆர்டிசங்கிறது இப்போ தான் இருக்குங்களே.
ம்.
ஒரு வீட்டில் எனக்கு தெரிஞ்சவங்க தான், மூணு பிள்ளைங்க, மூணு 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 பொம்பளை பிள்ளையா தான் வருத்தம்.
ம். ம். மூணு பொம்பள பிள்ளைகளா? ஆ.
மூணு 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 எப்படி ஜனந்தான் படுத்த படுக்க தான் ப்ராமிஸாக சொல்கிறது.
ம்.
ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தியாரு, ரூமில் போட்டு போயிடுவாங்க. நைட்டில் வந்தோடனே எல்லாம் கழுவி சுத்தம் இதுதான் வேலை, குச்சப்பட்டு செய்கிறாங்க.
ம்.
நான் தச்சா பார்க்க போகிறேன். அந்த பொண்ணுக்கு வயசு பத்தொம்பது வயசு ஆச்சு. போகிறோம், மென்சஸ் ஆகிருக்கு, இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கு, மோசம் போகுது, பீடிக்கு போகுது. ஒரு துணி எடுத்து இந்த மோசனை பிடிச்சிக்கிச்சு, இட்லி சாப்பிட்டு இருக்கு. அண்ணா உட்காருங்கண்ணா ஒரு சுதந்திரன், இட்லி சாப்பிடணும், மோசம்னு வருது, பிடிச்சிக்கிட்டே சாப்பிடுது பிள்ளை.
பா. ம். பா.
அந்த மனப்போக்கு தானே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
நான் பத்து பொருள் நான் வந்துடுறேன். கன்னடத்தில் பேசுவாங்க, கொஞ்சம் கொண்டாண்டா பந்தாச்சு கொண்டாண்டா ரைட்டு சுத்தம். அவங்க மனதை ஐயர் பராமரி பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பாக்கியம்.
ஆமாம் ஆமாம். ம்.
மனதைங்கிறது ஆண்டவன் தண்டிச்சு ஆயிரம் ரூபாய் தண்டிக்கலாங்க. நல்ல பையன் டாக்டர் படித்து பைத்தியம் பிடிச்சி வீட்டில் கட்டி கிடக்குறாங்க.
இது வேறு கேட்கணும்னு நினைச்சேன். பைத்தியம் பிடிச்சி வீட்டில் கட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க இல்லையா?
அவன் கர்மா.
ஒரு சில குடும்பத்தில் நல்ல ஒரு பத்தாவது வரைக்கும் நல்லா படிக்கிறாங்க.
இப்போ சொன்னீங்க பற்றி ஒரு சொன்னார் பார்த்தீங்கன்னா நல்லது நம்ம நினச்சிக்கிறதான், கெட்டவங்க கெட்டு போக மாட்டாங்க அப்போ ஆர்டிஸ்ட் சொல்லலாம் கிடையாது.
ம். ம்.
கர்மத்தினுடைய பலன் இறைவன் சத்தியமாக கொடுத்தே எந்த ரூபத்தையும் கொடுப்பாரு.
ம். ம்.
பிள்ளை ரூபத்தை கொடுக்கலாம், உடம்பு ரூபத்தில் கொடுக்கலாம், மனைவி ரூபத்தில் கொடுக்கலாம், சொந்தக்கார ரூபத்தில் கொடுக்கலாம். எந்த ரூபத்தையும் பண்ணி ஆட்கொள்ள வேண்டிய கிரகம்.
ம்.
அந்த காலத்து பண்ணால் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு போட பார்த்தீங்கன்னா, பாவி என்னை மறுபடியும் பிறக்க வைக்காதே, பாவமெல்லாம் திருமுனை இறக்க வைக்காதே, வஞ்சகனின் உடம்பெல்லாம் வாதம் வர வேண்டாமோ, வஞ்சகனின் உடம்பெல்லாம் வாதம் வர வேண்டாமோ, வாய் திறந்த பையனுக்கு ஊன வர வேண்டாமோ, காலழகி கையழகி காடு செல்ல வேண்டாமோ, பாதகனை கண்டு மக்கள் காரி துப்ப வேண்டாம்.
ம். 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 ம்.
அவனே தப்ப ஒன்று சொல்கிறான்.
ம்.
அது எவ்வளோ படத்தில் பாடையா பாடுறது பாட்டு, எவ்வளோ கர்மம் பாவம் கர்மா.
ம். ம்.
இப்போ சொல்கிறேமே, தர்ம நிச்சயம் நடக்கும், தர்மங்கள் நிச்சயமாக காப்பாற்றப்படும்.
ம். ம்.
தர்மத்தோடு மனிதன் நல்லா இருப்பாங்க.
ம்.
அது யாருமே கெட்டு போகிறது அப்பட்டமான பொய்.
நிச்சயமா நிச்சயமா.
கெட்டவன் கெட்டவன் தான், நல்லவன் நல்லவன் தான், நாத்தம் நாத்தம் தான், மனம் மனம் தான்.
ம்.
மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
நல்ல முகம் செல்லாம் அதெல்லாம் சும்மா.
ம்.
இப்போ ஐயப்பன் போனாங்க, மூவாயிரம் சத்தம், அது கர்மத்தை பலன்.
ம். ம்.
அங்கே விதி போகிற விதி அமைப்பு அவங்க தேடி போகல, அந்த அமைப்பு அப்படி தான்.
ம். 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 ம்.
ஒருத்தருக்கு சுனாமி வந்துச்சு, மழை பெய்யலை, இடியடிக்கலை, அத்தனை கொண்டு போயிடுச்சு.
ம்.
சோசியல் என்ன செஞ்சுச்சு, சயின்ஸ் என்ன செஞ்சுச்சு, எல்லாம் காப்பாற்ற முடிஞ்சுச்சா?
ம்.
ஒரு மூணு பேர் சேர்த்து மூணு பேர் செத்து போயிட்டாங்க.
ம்.
முச்சு பூகம்பம் கணக்கா கவர்மெண்ட் அஞ்சு லட்சம், ஆனால் செத்தது எண்பது லட்சம்.
ம். ம்.
எவ்வளோ குடும்பம் நடந்திருக்கு. ஏன் சயின்ஸ் கண்டுபிடிக்க கூடாதா?
ம்.
நம்மளுக்கு மிஞ்சின இறைவன் ஒருத்தர் உணரணும். நம்ம சொல்லி செஞ்சில் நல்லது நினைப்போம், நல்லது செய்வோம், நல்லது நடக்கும் சத்தியம். அது நல்லது பண்ணுறா சும்மாங்கிறது அதெல்லாம் வேஸ்ட்டான ஒரு மூட நம்பிக்கை.
ம். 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 ம்.
என் கண்ணு அனுபவத்தை சொல்ல வரேன். இறை நம்பிக்கை வச்சால் எல்லாமே நடக்கும். இறைவனத்தில் உலகத்தில் ஒன்றுமே இல்லை.
முருகா.
அது சத்தியம், அது உண்மை.
ம்.
மக்கள் புரிஞ்சாலும் சரி, நான் யாரையும் கட்டாயப்படுத்தணும்ல.
ம்.
ஐயா கும்பிடுங்க, அது கோயில் நீ கும்பிடாலும் காப்பாற்ற வேண்டாம், தேவையில்லை.
நீங்க கோயிலுக்கே போவேணாம்ன்றீங்க. ஆ, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்றீங்களே சாமியை. ஆ.
நான் கேட்குதான், நீ கோயிலுக்கு போகணும், ஒரே சாமி டிஸ்டர்ப் பண்ணாங்க, சாமிங்க அங்கேயே இருக்கே.
ம். ம்.
நல்லது நினைங்க, நல்லது பேசுங்க, விட்டு கொடுங்க, தர்ம சிந்தனை, யாரையும் புறம் கூறாமல் பாருங்கிறேன்.
ம். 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 குறை சொல்லக்கூடாது.
கோயிலுக்கு போகிறான், சிவ சிவங்கிறான், ஏ லூசு தலையத்துக்கு சிவ சிவா முட்டாள், அதெல்லாம் சாமி இருக்கு.
ம். ம். ம்.
அவர் பக்தியை கும்பிட்றான், பொறுமை சக்தி இல்லை.
ம்.
இந்த கலியுகத்தில் எங்கள் காலத்துலலாம் நாலு மணி படம் பண்ணால் தான் சந்தோஷமாக பார்ப்போம்.
ம். ம்.
ஆறு மணிக்கு கூட பத்து மணிக்கு படம் பிடிக்கணும், இல்லாட்டி பயங்கரமாக கத்தே இருக்கும்.
ம்.
இப்போ ஆஃப் அன் உட்காந்து சோ சோம்பேறித்தனம் படம். அப்போ படத்துக்கு முப்பத்தி எண்பது ரூபா நூறு ரூபாய் இருக்கும்.
உண்மை. ம்.
அப்போ ரசி போனாங்க.
ம்.
அப்போ படம், இப்போ படமா?
ம்.
அப்போ பாட்டு ஒன்று மென்மையான பாட்டு தான் இருக்கும்.
ம்.
இப்போ அப்படியே இருக்கே, கட்டிப்பிடி கட்டிப்பிடி கண்டுபிடிக்கிற பாட்டாக இருக்கே.
ம். ம்.
அதுதான் நம்ம சொல்லக்கூடாத தப்பு.
இல்லை உண் இல்லை உண்மை அதுதான். இப்போ நான் ரெண்டு இன்சிடென்ட் பார்த்துருக்கேன் என் லைஃப்பில். ஒரு பையன் வந்து நாலாவது படிக்கிறவங்க நல்ல பையன், பேர் கௌதம்னு ஒரு பையன். நான் சொல்கிறது ஒரு தொண்ணூறில் இருக்குன்னு வச்சுக்கலேன். ஒரு அஞ்சாவது படிக்கிறப்ப நல்லா குண்டாக இருப்பேன், ஆள் ஆப்பிள் கலரில் இருப்பேன். அஞ்சாவது படிக்கிறப்ப படுத்த பையன் வந்து இன்ன வரைக்கும் எந்திரிக்கல அந்த பையன். அப்படியே படுத்தேன், என்னன்னு தெரியல, காரணம் தெரியாமல் படுத்தேன். இன்னொரு பையன் பத்தாவது வரைக்கும் நல்ல மார்க் எடுத்த பையன் பத்தாவதுக்கு அப்புறம் டோட்டலாக படிப்பு ஸ்பாயில் ஆகி இன்னைக்கு ரோட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ இந்த கேள்விக்கு சூப்பராக எனக்கு ரொம்ப ஞாபகப்படுத்தி விட்டீங்க. இதை கேட்குறவங்க சொல்லணும்.
ம்.
நான் சொல்கிறது ஒரு அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஒம்பதுக்கு மூணு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு இருக்கும். அப்போ எங்கள் ஊரில் இந்த கம்பு, இந்த இந்த சோளக்கருது கம்புலாம் இருப்பாங்க தோட்டம்.
ம். ம். ம்.
அது வந்து ஒரு நாயுடு அவருக்கு. அப்போ அந்த கம்பு கஞ்சி, கம்பு களி, களி தான் புளிச்சஞ்சியில்
ஆமாம் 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 பிடிச்சிருப்பாங்க, கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்குவாங்க. ம்.
ஒரு ஆச்சாரியர் வர்றாரு.
ம்.
ஐயா நான் சோசியம் பார்ப்பேன். அப்போ நாங்கள் வந்து கம்பு அறுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் கம்பு கம்பு அறுத்து இங்கே போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
எங்களை கூலி எங்கள் கூலி அந்த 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 அரை மரக்கா கம்பு தான் கிடைக்கும். அப்பா சோறு போட்டு போடுங்க, நான் சோசியம் பார்க்குறேன். எப்படியா சோசியம் பார்ப்பேன்? கையில் வச்சு நான் சோசியம் பார்த்துக்கிறேன். இது நான் சொல்கிறது வாழ்க்கையில் இறைவன் சாட்சியான வார்த்தைகள், மக்கள் சொல்ல உண்மையை கண்டது.
ம். ம். ம்.
கைரேகை வச்சு இந்த நல்ல முதல் சாப்பிட சார் அவர் அந்த நல்லா சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு ரொம்ப திருப்தி சாமி.
ம்.
புளிச்ச கஞ்சி, ஊறுகாய், கம்பு கூழ் சாப்பிட்டு கைரேகை வச்சு பேப்பர் எடுத்துட்டு எனக்கு ரெண்டு புஸ்தகம் ரெண்டு நோட்டு வேணும்னா. நீங்கள் சொல்கிறீங்களே கர்மா பயன்
ம்.
எல்லாம் போட்டு ஐயா அந்த ஆள் கல்யாணம் ஆகலை, நல்லா கல்யாணம் ஆகலை, ஒரு ரெண்டு மனைவி எட்டு குழந்தை, ரெண்டு மனைவி சேர்த்து அக்கா கட்டிக்கிறீங்க.
ம்.
நீ செஞ்ச கர்மா நாலு குழந்தை கண்ணெல்லாம் பிறக்கும், நீங்கள் செஞ்ச கர்மா. கடைசி குழந்தை வாய் உருமா பிறக்கும்.
ம்.
இது உண்மை நீதி, இதை மாற்ற முடியாது. இது என்ன ஒரு பெரிய அதிசயம்னா, ரெண்டு பாயிண்ட் ஜாதகம், எட்டு குழந்தை ஜாதகம், மூணு படம் ஜாதகம் எழுதி அப்படியே கையில் கொடுத்து வந்தாலும்
வெறும் கைரேகை மட்டும் வச்சு.
இறைவன் சாட்சியான வார்த்தை.
ம்.
இப்போ நம்மளும் சோதிக்கிறது அசிங்கம், அது கடவுள்.
ம். ம். ம்.
ஒரு கையில வச்சு ஆசாரியார் இருந்தால் ஆசாரி கஞ்சிக்கெல்லாம் சொல்லி பார்க்குறேன், வறுமை சோசியர் அவர்.
ம். ம்.
அப்போ எப்படி கட்டிக்காரேன் அதே மாதிரி இருந்துச்சு பார்த்துங்க. அந்த ஆள் எப்போ நான் பார்க்குறேன், இருபத்தி ஏழில் பார்க்குறேன் அந்த அந்த நாயிட்ட, அவர் பொண்டாட்டி பிள்ளை எல்லாம் அதே மாதிரி ஒரு கண்ணு ஊனம் ஒரு வாய் ஊனம்.
ம். ம்.
எப்படி சொன்னான் அந்த ஆள் என்ன சொன்னான், நீ முன்ஜென்மத்தில் ஒரு அந்நியரை ரொம்ப கெடுத்து நாசப்படுத்திட்ட, அது கர்ம அனுபவிக்க தான் கொஞ்சம் ரெண்டு குழந்தைய வச்சு அந்த கர்மத்தை அழிக்கணும்னு போட்டிருக்கான்.
ம். ம்.
அந்த கர்மத்தை அனுபவிக்க நீ ஊன பிள்ளை பிள்ளைகளை பெற்று எடுக்கணும்னு சொல்லி போடும்போது
ம்.
சரி எனக்கு பெங்களூர் சோசியம் பார்க்க வந்தாங்க.
பெங்களூர்ல இருந்தா? ஆ.
அந்த பொண்ணு டாக்டர் எம்எஸ், ஆனால் அந்த பிள்ளைங்க மனநிலைமை பாதிக்கப்படுது கிரகத்தில்
ம்.
சொல்லி அழுகுறாங்க.
என்னங்க? ஆமாம், அந்த பொண்ணு ஒத்த பொண்ணு டாக்டர் படிச்சு எம்எஸ்சி போகிறான், மேலே போய் பாதிக்கப்பட்டுச்சு. அதை போட்டால் காட்டுறாங்க, டிவியில் காட்டுறாங்க, பிள்ளை இந்த வீடியோ எடுத்து காட்டுறாங்க. அவெல்லாம் பேசிக்கிறாங்க, ஒன்றுமே காட்ட அழகு பொண்ணு.
ம்.
அந்த ஒத்த பொண்ணு குடும்பமே ஸ்தம்பிக்குது.
ஒரு பொண்ணு தானே.
ஒரே பொண்ணு.
அப்ப கஷ்டம் இல்லை, எவ்வளோ கஷ்டம் பாவம்.
எவ்வளோ கஷ்டம் பாருங்களேன்.
ம்.
டாக்டரு
டாக்டர் வரைக்கும் ஒன்றும் தெரியாம டாக்டருக்கு அப்புறம் வந்திருக்கு.
இந்த ஏன் சொல்லுவேன்னா, தவறுகள் தண்டிக்கப்படுங்கிறது எந்த ரூபத்தையும் தண்டிக்கப்படும் சொல்ல வரேன். நான் நான் ஒரு பாவம் செய்யணும்னு வச்சுக்கிறேன், நான் பார்த்து ஊர் செவத்துக்குள்ளே மறைச்சேன்னா எனக்கு என் மனைவியாலே வரலாம், என் மக்களால் வரலாம், மற்றவங்களால் வரலாம், என் உடம்பால வரலாம், ஏதோ காரணத்து மாதிரி தண்டிக்கும்.
ம். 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 ம்.
சத்தியம் இதெல்லாம்.
ம். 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 ம்.
சட்டம் ஏமாந்து போனாலும் போகும், தர்மம் எப்போது பழி வாங்கி தீரும்.
ம்.
இது உண்மையான வாக்கு,
ம். கண்ணதாசன் மாதிரி சொல்றீங்களே.
உண்மைதான்.
ம்.
எல்லாம் ஏமாந்துடலாம், கர்மம் கொஞ்ச நேரம் ஒட்டி விடாம போகுது.
ம்.
அதான் சொல்கிறேன், நல்லது நினைப்போம், நல்லதை பேசுவோம், நல்லது செய்வோம், நல்லது நடக்கும். சோசியல் நம்பிக்கை சொல்லப்படல, அதை போய் நம்பி விழுந்து மனத்தை குழப்பிக்கிட்டு தேவையெல்லாம் உருப்பிட்டு மக்கள் கெடுக்க வேணாம்.
ம்.
ஹாப்பியாக இருப்போம், வரது வரதான் போகுது, பயம் தேவையில்லை.
ம். ம். ம்.
சொல்லுங்க.
அதாவதுங்க, ஒருத்தர் ஊரை விட்டு ஓடி வர்றாரு. ஓடி வந்து அவர் வர்ற வரைக்கும் அவங்க அப்பா வந்து ஒரு குடிநோயாளி ஆகிட்டாரு, அம்மா தவறுனதுனால.
ம் ம்
ஊரை வந்து ஓடி ஊரை விட்டு ஓடி வந்து சென்னை வர்றாரு. சென்னையில் வந்து ஒரு ஹோட்டலில் வேலை செய்யறாரு. இன்னைக்கு பெரிய ஹோட்டல் தொழில் இது அண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியிலே ஆள்றாரு.
ஆ ரைட்டு ஆ ரைட்டு
சேலம் ஆறாரு. அவர் இது வரைக்கும் ஜோதிடர் பார்த்து நான் பார்த்ததில்ல. பேரே தமிழ் செல்வன் அவராக வச்சுக்கிட்ட பேரு தான்.
ம்
அவர் ஒரு பக்கம் பக்காவாக போறாரு. இதே ஊர்ல நல்லா பணக்காரன் தான் டபால்னு கீழே விழுந்து ஒண்ணும் இல்லாம போறாங்க. இது எப்படி நடக்குது? அவர் ஜாதகம் பார்த்து நான் பார்த்ததில்லை. ஏன்னா நல்லா பழக்கம் எனக்கு, ஜாதகம் பார்த்து பார்த்ததில்லை.
அதாவது ஒரு தலைமுறை சொத்து ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கு ஒரு எல்லையை கொடுக்கும்.
ம்.
இப்போ சொன்னீங்களே பாவ புண்ணியங்கள் குறிப்பிட்ட எல்லையை தான் கொடுக்கும்.
ம். ம்.
அந்த எல்லை பெறும் எல்லாமே மாறி போகும். ஒரு சொத்தை மூணு தலைமுறை தங்காது, இயற்கை.
ஆமா, மூணு தலைமுறைக்கு மேல சொத்து இருக்க மாட்டேங்குது.
அது சொத்து அழிஞ்சு போகும், அது கிளீனாக காலியாக இருக்கும், அது யாரும் மாற்ற முடியாது, இது இயற்கை.
ஆமா. ம். ம். ம்.
ஆனால் எல்லா வழியிலையும் வாழ்க்கையில் வந்து